சுவாமி சரணம். இன்றைய பதிவு, நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் என்கிட்ட கடந்த வீடியோ போட்டதுக்கு. நீ என்ன ஐயப்பனை மட்டும் உயர்த்தி பேசுகிற, ஐயப்பன் மட்டும்தான் கடவுளா, அப்போ நாங்கள் கும்பிட்ற சாமிலாம் கடவுள் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அவருக்கான விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயமான நேரம் இது. நான் பேசி தான், நான் சொல்லி தான் ஐயப்பனை உயர்த்தணும், அப்படி தான் ஐயப்பன் உயர்ந்தவர் ஆவாருன்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயமே கிடையாது. அவர் எங்கேயோ. சரி, அந்த டாபிக் வேணாம். நான் அந்த வீடியோவில் சொன்ன விஷயமுமே கூட கடவுள்ன்ற ஒரு விஷயமே கிடையாது. கடவுள் என்ற ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் தான் கடவுள், உங்களுக்குள்ளே தான் கடவுள் இருக்காருன்றது தான் நான் சொல்லியிருக்கேன். நாம் மனுஷன், நம்மளை ஏதோ ஒரு சக்தி இயக்கி கொண்டு இருக்கிறது. அது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அந்த இயக்கி கொண்டு இருக்கிற ஒரு சக்திக்கு பேர் தான் கடவுள் சொல்லியிருக்கேன். அதை எங்கே நாம் அனுபவிக்கிறோமோ அது நமக்கு கோவில் சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து இதுதான் தெய்வம் அதுதான் தெய்வன்றது நான் பேசலை. இந்த நடைமுறை உலகில் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நான் அதிகமாக எங்கே அனுபவிச்சேன்ற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். லாஜிக்கலாக, ஏன்னா மனுஷங்க நாம் எந்த ஒரு விஷயமே லாஜிக்காக இருந்தால் தான் நாம் நம்ப முடியும். அதனால் லாஜிக்கலாக நாம் எந்த இடத்துல அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை அனுபவிக்க முடியும், அனுபவிக்கிறேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட கடந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ரெண்டாவது, கடவுள் வழிபாடு இன்னும் டெப்த்தாக சொல்லணும்னா, கடவுள் வழிபாடுனா என்னன்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் கோவிலுக்கே போக மாட்டீங்க, சாமியே கும்பிட மாட்டீங்க. கடவுள் வழிபாடுன்றது வேறு. நாம் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது மத வழிபாடு தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மத வழிபாடும் எதுக்கு உருவானதுன்னா நாம் எப்படி இருக்கணும், அதனால தான் கடவுள் வழிபாட்டில் மனுஷனோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா தாற்பயங்களையும் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. சரி, ஐயப்பன் மட்டும்தான் கடவுளா, மற்ற தெய்வங்கள்லாம் கடவுள் இல்லையான்ட்டு நண்பர் கேட்டிருந்தார். கடவுள்ன்ற ஒரு விஷயமே இல்லைன்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாம் மனுஷன், நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறது பஞ்சபூத சக்தி. அந்த சக்தியை இயக்கி கொண்டு இருக்கிறது ஒரு பெண் சக்தி. அதுதான் சக்தி, பவர். இந்த உலகம் எல்லாமே இருபொருள் தத்துவமாக இருக்கும். இரவு பகல், நல்லது கெட்டது, நன்மை தீமை, அந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒரு வினைக்கான ஆப்போசிட் ரியாக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் சயின்ஸு. ஆனால் இதெல்லாம் முன்னுக்கூட்டியே எல்லாமே வகுத்தாங்க. நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும், கம்பல்சரி இருக்கும். ஏன்னா இது கலியுகம். ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம டெப்த்தாக போகிறதுக்கு முன்னாடி நண்பருக்கான ஒரு புரிதலுக்கு யதார்த்தமான ஒரு புரிதல் நான் சொல்கிறேன். நாம் மனுஷன், நாம் சம்சார வாழ்க்கையில் இருக்கோம், சன்னியாசி வாழ்க்கையில் இல்லை. ஒரு ஒரு வழிபாடும் ஒரு ஒரு தாற்பயம் இருக்குது.
இப்போது சிவன் வழிபாடு நம்ம சொல்கிறோம். சிவன் வழிபாடுலாம் மிகப்பெரிய வழிபாடு. அந்த வழிபாடு இறைநிலை முக்தி அடையிறதுக்கு நம்ம பண்ண பாவத்தெல்லாம் கடைசியாக அந்த கடவுள்கிட்ட, அந்த சக்திக்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டு, என்னை எங்கேருந்து வந்தனோ என்னை நீ அங்கேயே ஆட்கொள்ளுப்பா அப்படின்னு சொல்கிற ஒரு வழிபாடு சிவ வழிபாடு, முருகர் வழிபாடு, மற்ற எல்லா தெய்வங்கள் வழிபாடுமே அதெல்லாம் ஃபைனலிஸ்ட். அதெல்லாம் ஃபைனலிஸ்ட். சரி, நான் ஐயப்பனை பற்றி பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். எந்த ஒரு செயலும் செய்கிறதுக்கு முன்னாடி ஏன் விநாயகரை வணங்கணும்னு சொல்கிறீங்க? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். விநாயகரை ஏன் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஒரு பொருளை வச்சு இதுக்கு இதுதாண்டா அர்த்தம்னு சொன்னால் தான் நீங்கள் நம்புவீங்க. இது ஒரு பொருளை வச்சு இதுக்கான அர்த்தம் இதுதான் சொன்னால் தான் நீங்கள் கம்பல்சரி நம்புவீங்க. முதல்ல இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதை நான் அவனாக சொல்கிறது, நான் ஃபஸ்ட்டு இதை செஞ்சுட்டு அது ரெண்டாவது செய்யணுன்ட்டு கிடையாது. கடவுள் விஷயத்தில் அதை மட்டும்தான் மனுஷன் பயப்படுவான். அதுக்காக தான் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல இருக்கிற சிலைக்கும் உருவ வழிபாட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் விநாயகர் முதல் கண் விநாயகரையே நான் சொல்கிறேன். நான் விநாயகர் அப்படின்ற ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா மூலாதாரம்னு சொல்லிட்டு ஒரு பொருள். 6 சக்கரத்தில் மொதல் சக்கரம் மூலாதாரம். ஒரு மனுஷன் தவறான வழியில் இருக்கும்போது நல்வழிக்கான ஒரு ஒரு திருப்பத்தை கொடுக்கறதுக்கான இடம் தான் விநாயகர் வழிபாடுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நம்மனாலும் நம்மளாலும் இதை டெப்த்தாக உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சைலண்ட்டாக நான் சொன்ன மாதிரியே ஆ ஊன்னு இல்லாமல் அமைதியாக விநாயகரை மனசுக்குள்ளே வச்சு வழிபடுற எல்லாருமே, நீ எந்த சாமி கும்பிட்டாலும் முதல்ல விநாயகர் கும்பிட்றியா, என் மைண்டு அங்கே இங்கே போகுது, எனக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ தான்ப்பா பார்த்துக்கணுன்ற அந்த ஒரு கான்செப்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல அங்கே தான் ஆரம்பிக்கும். அவருக்கு அபிஷேகிக்கிற பொருள்லாம் பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாமே நெகட்டிவை உடச்சி வெளியில் வர்றது. அருகம்புல் சொல்கிறோம், அருகம்புல்லுக்கு எருக்க மாலைக்கு இருக்கிற ஆப்போசிட் பவரு வேறு எந்த பொருளுக்குமே இல்லை. என்னடா இவன் ஆன்மீகமாக கேட்டால் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னா, ஆன்மீகம் நமக்கு தேவை. ஆன்மீகத்தில் நாம் எப்படி வாழறோன்றது தான் நமக்கான விஷயம். புரியுதா? அப்போ விநாயகர் வழிபாட்டில் நம்ம ஒரு மனசு ஒரு நிலைப்பட்டு அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து வெளியில் வர்றதுக்கு எப்பட்றான்ற ஒரு வழி, அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எங்கே கிடைக்குது? விநாயகர் ஆலயத்தில் கிடைக்குது. விநாயகர் கும்பிட்டா கிடைக்குது. எல்லாமே ஒரு நம்பிக்கை பேரில் தான். நான் விநாயகரை கும்பிட்டேன்பா, எனக்கு இனிமேல் நல்லதே நடக்கும்பா. நான் அம்மனை கும்பிட்டேன்பா, எனக்கு நல்லதே நடக்கும்பா. ரெண்டே விஷயந்தாங்க, ஒரு ஆண் ஒரு பெண். ஒரு ஆண் ஒரு பெண்.
ஒரு ஆண், ஒரு பெண், நல்லது கெட்டது, பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, இதுதான் கான்செப்ட். என்ன சொன்னாலுமே இதுதான் கான்செப்ட். ஒரு ஒரு சாமின்றதை விட ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு வழிபாடு ஒரு ஒரு விதமான எனர்ஜி உருவாக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்கும், ஒரு நம்பிக்கை உருவாக்கும். இதுதான் கடவுள் வழிபாட்டோட தாற்பயம். ஒரு ஒரு கோவிலில் ஒரு ஒரு மந்திரங்கள் ஓதுவதும் ஒவ்வொரு உருவ சிலையும் அந்த பார்க்கும்போது நமக்கு இருக்கிற அந்த கிரேஸ் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். அந்த நம்பிக்கையை நோக்கி தான் நம்ம கோவிலுக்குன்றது போகிறோம். இதுதான் வந்து வழிபாட்டோட முக்கியமான தாற்பயம். அந்த வழிபாட்டில் மனுஷனுக்கு எது எது எப்படி எப்படி சௌகரியமாக இருக்கோ அதெல்லாம் நம் முன்னோர்கள் ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ திருவிழா நடத்துகிறோம். திருவிழான்றது சாமிக்கு பண்ணுறதை விட ஒரு நல்லது கெட்டது திருவிழாவில் இதுக்கு இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த பலகாரம் வைக்கணும், அந்த பலகாரம் வைக்கணும், எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து திருவிழா பண்ணி நல்லா வயிறார சாப்பிட்டு மனசார வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டாலும் அந்த ஒரு ஒரு வாரம் 2 நாள் 3 நாள் கஷ்டமாக இருக்குன்ற தாற்பயங்கள்லாம் எதனால் எல்லாம் நமக்காக வச்சது தான். இது மாதிரி தான் ஒரு ஒரு சாமி வழிபாடுன்றது நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம முருகர் கோயிலுக்கு போகிறோம், அங்கே அர்ச்சனை பண்ணுறது வேறு, முருகரை பார்க்குற சிலை வேறு. முருகன்னா அழகு, அந்த முகத்தை பார்க்கும்போதே ஒரு தேஜஸ் நமக்கு நார்மலாகும். கையில் வேலாயுதம், இவன் பார்த்துப்பான்டா அப்படின்ற ஒரு நம்பிக்கை பார்க்கும் போதே வரும். அங்கே பண்ணுற அபிஷேகத்தை பார்க்கும்போது ஒரு மனசு திருப்தி, அந்த இடத்துல ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அழகாக வருது. சிவன் கோயிலுக்கு போகிறோம், அது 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 வந்து டாப் ஆஃப் the notch. அந்த அதோட வழிபாடு நம்மளால் இப்போ பண்ண முடியாது. நீங்கள் தப்பாகவே நினச்சாலும் பரவாயில்ல, சிவ வழிபாடுன்றது நம்மளால் பண்ண முடியாது. Just know about that. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க மட்டும்தான் முடியும் இன்றைய காலகட்டத்துக்கு. சிவ வழிபாடு, இறை வழிபாடு அது அது வேறு வழி. அது கடைசியில் தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஏன்னா நம்ம சம்சார வாழ்க்கையில் இருக்கோம், சன்னியாச வாழ்க்கைக்கு இன்னும் போகலை. அம்மனை பார்க்குறோம், இதெல்லாம் ஆண் தெய்வங்கள் உருவாக்கப்பட்டது அவதாரன்றதெல்லாம் வேறு. பெண் தெய்வத்தை பார்க்கும்போது தான் ஒரு அம்மா கிட்ட நம்ம எப்படி வேண்டுவோமோ அந்த ஒரு அந்த ஒரு ஒரு ஃபீல் வரும். கஷ்டம்னு இருக்கும்போது அவன் நம்மளை பார்த்துப்பான். ஒரு பயம் கலந்த பாசன்றது ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட தான் நம்ம உணர முடியும். நான் சொல்கிற விஷயம் நிறைய பேர் கூட கனெக்ட் ஆகும். ஒரு பயம் கலந்த பாசம் அது பெண் தெய்வத்துக்கிட்ட தான் உருவாக்கும். ஏன்னா நாமளை இயக்கிறது பஞ்சபூத சக்தி. அந்த பஞ்சபூத சக்தியே தனக்குள்ள ஆட்கொண்டு இருக்கிற ஒரு விஷயந்தான் ஒரு பெண் சக்தி. அதனால தான் இந்த உலகத்தில் பெண்ணுக்கு முன்னுரிமை எல்லா இடத்துலையுமே கொடுக்குறோம். எல்லாத்தையும் ஆட்கொள்கிறது சிவம். அந்த சிவத்தையே தனக்குள்ளே வச்சிருப்பது தான் சக்தி. இதுதான் லாஜிக். இது பராபரம். அது ரொம்ப டெப்த்தாக போவோம். அதனால் ஒரு ஒரு சாமின்றது வந்து நமக்கு பொறுத்த வரைக்கும் இது என் சாமி உன் சாமி நாம் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த ஏற்படுத்தப்பட்டதுக்குள்ளே இருக்கிற தாற்பரியங்களை அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் தெளிவாக வச்சுருக்காங்க. நமக்கு தான் அதுக்கான புரிதல் இல்லை. கிளியரா? நான் சொல்கிற அதே ஐயப்பன் கோயிலில் என்னடா இவன் ஐயப்பனை உயர்த்தி உயர்த்தி பேசுகிறான்னாலும் அதே மாலை போட்டுன்னு இருக்கும்போது என் வாயிலேருந்து வர மொதல் சரணம் கன்னிபோல கணபதி பகவானே சரணம் ஐயப்பான்றோம். ஏன் விநாயகருக்கு முதல்ல கொடுக்குறோம்? ஏன் விநாயகருக்கு முதல்ல கொடுக்குறோம்? நம்ம முதல்ல ஒரு வழி வரணும், அதுக்கப்புறம் தான் லெஃப்ட்டு ரைட்டு ஸ்ட்ரைட்டுன்னு போகிறதெல்லாம். எங்கள் வழிபாடு நாம தாங்க பிரித்து பார்க்குறோம். எல்லாம் ஒன்று தான். நாம் எந்த இடத்துல நமக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியை நாம் எடுத்துக்கிறோம், நாம் எந்த சுச்சுவேஷனில் இருக்கிறோம், அந்த சுச்சுவேஷனுக்கான எனர்ஜி நாம் எங்கே எடுத்துக்கிறோன்றது விஷயம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலையில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலையில் இருப்பாங்க. நாம் அதை தேடணும், அதை தேடி எடுத்துக்கணும். நான் அனுபவித்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நான் தான் சொல்கிறேன், நாம் மனுஷன் பர்டிகுலராக நான் லாஜிக்காக இருந்தால் மட்டும்தான் ஒரு சில விஷயத்தில் எடுப்பேன். ஒரு ஒரு விஷயத்துல அவ்வளோ தாற்பயங்கள் இருக்குது. அதனால தான் இந்த கடவுள் அந்த கடவுள். நான் ஐயப்பனை பற்றி பேசும்போது கூட ஐயப்பன் ஐயப்பன்றதெல்லாம் நான் பேசலையே. அந்த ஒரு பவர், அந்த பவரை அனுபவிக்கிறதுக்கான இடம் சபரிமலை. அந்த சபரிமலைக்கே போனனாலும் முதல்ல விநாயகரை கும்பிட்டு தான் போகணும். ஏன் அவர் தான் பெரிய ஆள், அவரை பற்றி பேசுறதுக்கு ஏன் இவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லையே. வழிபாடு எல்லாமே ஒன்று தாங்க, தாற்பயம் எல்லாமே ஒன்று தான். கிளியராக அந்தந்த இடத்துல உருவாக்குற பாசிட்டிவ் எனர்ஜியை எப்படி நாம் அப்சர்வ் பண்ணிக்கிறோம், நம்ம மனசை எப்படி ஒருநிலைப்படுத்தி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வாங்கிக்கிறோம் அப்படின்றது தான் தெரியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. மற்ற 3 யுகங்களுக்கும் அந்த லைன் தகும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. நான் தான் சாமி, நாம தான் சாமி. அதுக்கு தானே தத்துவமசி இருக்கு. நீ தான் எல்லாமே, எல்லாமே நீ தான். ஒரு பிரச்சனையில் இருக்க, என்ன பண்ணுறதுடான்னு தெரில, கோவிலுக்கு போகிற, சாமியை கும்பிட்ற, சாமி வந்து செய்தா நீ போய் இதை போய் செய்டான்னு சொல்லுதா? இல்லையே, நீ தானே அந்த காரியத்தை போய் நீ செய்கிற, அது பாசிட்டிவாக போய் மாறிடுது. அப்போது கோவிலுக்கு ஏன் போகிறோன்னா ஒரு தெளிவான முடிவு எடுக்கிற சூழ்நிலையில் நம்ம மனப்பக்குவம் இருக்காது. ஏன்னா அது கிரக செயல்பாடு.
நான் ஜாதகத்தை நம்புறவன் இல்லை, கிரகத்தை நம்புறவன். ஏன்னா ஒரு ஒரு மனுஷனும் கிரகத்தின்படி தான் நடக்கிறான். நமக்கு நவ கிரகம் எப்படி இருக்கோ நமக்குள்ள நவ துவாரங்கள் இருக்குது. பிறப்பின் அடிப்படையில் அந்த நேரத்துக்கு ஏற்றா போல் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிரகத்தின்படி அது டீஃபால்ட்டாக ரெடி பண்ணி தான் அனுப்பப்படும். நீ இன்னைக்கு இப்படி தான் இருப்ப, இந்த டைமுக்கு இப்படி தான் இருப்ப அப்படின்றதெல்லாம் உண்மை. கிரகத்தின்படி தான் நான் உனக்கு இது இன்னைக்கு நடக்கணும்னா நடந்தாகும். அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நாம் எப்படி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றிக்கிறது? அந்த டைமில் நம்ம மனக்குழப்பத்தில் இருப்போம். அந்த இடத்துல நம்ம மனசை எங்கே ஒருநிலைப்படுத்துறது? அதுக்காக உருவாக்கப்பட்ட இடம் தான் கோவில். இதுதான் லாஜிக். நம்ம 1000 சாமியை உருவாக்கி வச்சாலும் அங்கே கிடைக்கிறது ரெண்டே விஷயந்தான். ஒன்று பாசிட்டிவ் எனர்ஜி, ரெண்டாவது நெகட்டிவ் எனர்ஜி. இது ரெண்டும் இருந்தால் தான் மனுஷன் வாழ முடியும். அதுக்காக தான் போகிறோம். இதுதான் லாஜிக். இவ்வளோ தான் விஷயங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஆன்மீகன்றது ரொம்ப டெப்த்துங்க. நாம் மனுஷன் வாழறதுக்கான வேலையை மட்டும்தான்றது. அதுக்கான விஷயத்துக்கு தேடல் மட்டும் நம்ம தேடினாலே போதும். எல்லாத்தையும் ஆண்டு அனுபவித்து 50-60 வயசுக்கு மேலே எதுவுமே இல்லைன்னும் போது ஒரு ஒரு உணர்வு வரும். அப்போ பிடிச்சிப்போம் சிவத்தை, அப்போ பிடிச்சிப்போம் சிவத்தை. அப்போ சிவ வழிபாடுனா என்னன்றது தெரியும். ஏன்னா நான் தான் சொல்கிறேனே, கடவுள் வழிபாடுனா என்னன்னு தெரிஞ்சால் யாருமே கோவிலுக்கு போக மாட்டீங்க, கடவுளே வழிபட மாட்டீங்க. அது வேற. எந்த ஒரு ஆர்ப்பாட்டம், எந்த ஒரு வேலை, எதுவுமே இல்லை. பி சைலண்ட். தியானம் மட்டும்தான். தியானத்தின் மூலயமா மட்டும்தான் அந்த ஒளியை நம்ம பார்க்க முடியும். அதனால் என்னடா இவன் ஐயப்பனை உயர்த்தி பேசுகிறான்லாம் நான் சொல்லுங்க. இந்த கலியுகத்துக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த பீரியடுக்கு நீங்கள் எந்த பீரியடில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் என்னன்றதை அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு அங்கே அதிகமாக கிடைச்சிதுன்றது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னை மாதிரி எத்தனையோ பேர் தேடுறவங்களுக்கு ஒரு எனர்ஜி, வேறு எதுவுமே சொல்லலை. அப்போ நீ சிவனை கும்பிட மாட்டியா, சிவனை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறியா? மற்ற தெய்வங்கத்தில் எல்லா தெய்வத்தும் ஒன்றிணைச்சு தாங்க எல்லாமே கும்பிட முடியும். ஐயப்பன்றது கேரளா தேசத்துக்கோ இல்லை இப்போத்திக்கான கடவுளுன்றது இல்லைங்க. அது என்ன சொல்கிறது, எல்லாமே நான் தான் சொன்னேன், ரெண்டே லாஜிக். நீ என்ன ஆம்பளை 1000 ஆம்பளை சாமி இருந்தாலும் 1000 பொம்பளை சாமி இருந்தாலும் அவதாரம் தான் வேறு, கான்செப்ட் ஒன்று தான், அவதாரம் தான் வேறு. கருமாரியம்மா, மாரியம்மா, கங்கை அம்மா, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு அவதாரம், அவ்வளோதான். அங்கே நமக்கு தேவையானதுன்னா பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, அதை நாம் எப்படி அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதில் நாம் மனுஷ வாழ்க்கைக்கு தேவையானதை அழகாக முன்னோர்கள் ஏற்படுத்திக்கிறாங்க. ஒரு திருவிழா இப்படிலாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும், இந்த சாமி கும்பிடணும், இதை பண்ணணுன்றது. ஏன்னா நாம் பயப்படுற ஒரே விஷயம் கடவுளுக்கு மட்டும்தான் பயப்படுறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கைக்கான தாற்பயங்களை எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சாங்க.
அதனால தான் அங்கே வச்சாங்க. அதுக்கான தேவையை மட்டும் நாம் எடுத்துன்னு போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், நான் எந்த கடவுளும் உயர்த்தி பேசணும்னு இல்லை. நான் உயர்த்தி பேசுறதுனால தான் அந்த கடவுள் பெருமை அடைய போகிறாருன்றதும் இல்லை, அது வேறு. நான் பேசுகிறது பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, அதை நாம் எப்படி அப்சர்வ் பண்ணிக்க போகிறோம், அதுதான் சிம்பிள் விஷயம். இவ்வளோ தான் இறை வழிபாடுன்றது. இப்போதைக்கு நமக்கு தேவையான இறை வழிபாடுன்றது இதுதான். இதில் நாம் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனாக இருக்கிறோன்றது தான் எந்த ஒரு நல் வழியில் போகிறோம் அப்படின்றது தான் ஒரு விஷயம். உங்களுக்கு இன்னும் ஆன்மீக சம்மந்தமாக அப்போ கடவுள் வழிபாட்டுனா இறை வழிபாட்டுனா என்னன்றது உங்களுக்கு ஒரு டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. எனக்கு தெரிஞ்சன்றதை விட நான் அனுபவித்து நான் அறிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும், நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் பாசிட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். சுவாமி சரணம்.